இன்றைக்கி மேற்கு தொடர்ச்சி மலையில் திருவிழா ஆரம்பிச்சிச்சுங்க. இது சேமங்குதிரைங்க. இங்கே இருந்துங்க ஊருக்குள்ளே இருந்த சாமி வீரையா வந்துருச்சுங்க. காவடிகள் வந்து இதுக்கு பின்னாடியே வருங்க. இந்த சேமங்குதிரைக்கிட்ட வந்ததுமே பார்த்தீங்கன்னா காவடிகள் வந்து பயங்கரமாக அருளுவாங்க, ஆடுங்க.
சாமி முகத்தவே காணோம்.
அதையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இவங்க பூரா பூசாரிங்க. சாமி வண்டியில் இருக்குங்க. சாமி முகத்தை காமிக்க முடியலை. நன்றி, வணக்கங்க. வீடியோ பார்த்துட்டு எனக்கு ஒரு லைக் போடுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க. நன்றிங்க.
அது செய்யாமல் இருந்தால் நல்லாவே இருக்கும்.
Valarmathi Murugesan. இது கோயில் மலை அடிவாரத்துக்கு உள்ள முருகன் கோயிலுங்க. ஒரு நாள் திருவிழா நாளுங்க. லட்சம் லட்சம் பேர் இந்த கோயிலுக்கு போய் திரும்பி ரிட்டர்ன் வீட்டுக்கு போவாங்கங்க.
சின்ன இங்கிட்டு வா,
முன்னாடியெல்லாம் க பஸ்ஸு உள்ள வரைக்கும் போகுங்க. இப்போ எண்டுலேயே நிப்பாட்டிட்டு வந்தாலும் கூட ஜனங்களை பார்த்தீங்கன்னா அவ்வளவு இருக்கும்.
இங்கிட்டு வா, நம்ம தனியா.
ஒரு களவு போகாது, ஒன்றும் போகாது, ஒரு கலவரம் நடக்காதுங்க. அவ்வளவு இன்ட்ரெஸ்ட்டாக இந்த கோயிலில் திருவிழா நடந்துக்கிட்டு இருக்குங்க. சித்திரை திருவிழா ஒரு நாள் திருவிழா தாங்க. சாமியை பார்க்க நிறையா பேர் வருவாங்கங்க. நன்றி, வணக்கங்க. Valarmathi Murugesan. அடுத்து எல்லோரும் காவடியை பார்க்கலாம். காவடியை பார்த்து எல்லோரும் ஷேர் பண்ணிக்கலாங்க. என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் போடுங்க. நன்றிங்க.